மித்ராவின் ரங்கோலி கனவுகள் அத்தியாயம் 23. வார இறுதியில் சொந்தங்கள் அனைவரும் ஆதியின் வீட்டில் ஒன்று கூடியிருந்தனர். புவனாவிற்கு மத்திய அரசால் வழங்கப்படும் நல்லாசிரியர் விருது கிடைத்திருந்தது. இந்த விருதிற்கு புவனா முழு தகுதி பெற்றவரா? வீட்டில் உறவுகளுக்கு எப்படியோ, ஆனால் அவர் விரும்பும் ஆசிரியர் பணியில் நேர்மையோடு ஆத்மார்த்தமாக செயலாற்றுபவர். பல குழந்தை திருமணங்களை தடுத்து, பெண் குழந்தைகளின் படிப்பு இடைநிற்றலை தடுத்து, அரசு மற்றும் தனியார் அறக்கட்டளை கல்வி நிலையங்களின் மூலம் உதவித்தொகை பெற்று உயர்கல்வி வரையிலும் அழைத்துச் சென்றுள்ளார். வேலை நேரம் போக பல ஆண்டுகளாக ஏழை மாணவர்களுக்கு விடுமுறை நாட்களிலும் இலவசமாக சிறப்பு வகுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். கல்வி ஆலோசனை என யார் வந்து கேட்டாலும் தயங்காது கூறுபவர். ஆசிரியர் பணி மூலம் இந்த சமூகத்திற்கும் தன்னாலான நலன்களை சத்தமில்லாமல் பிரதிபலன் பாராது செய்து கொண்டிருக்கிறார் புவனா. விருதுக்கான அறிவிப்பு வந்ததுமே இங்கே அனைவருக்கும் அவ்வளவு சந்தோஷம். அதை கொண்டாடுவதற்கே அனைவரும் கூடியிருந்தனர். ஆர்த்தி வரும்போதே பெரியதொரு கேக் வாங்கி வந்திருக்க புவனாவை வெட்ட வைத்து வாழ்த்து கூறி அனைவரும் கொண்டாடி மகிழ்ந்தனர். ரங்கராஜனுக்கு மனநிறைவோடு மனைவியை பெருமையாக அரவணைத்தார். உமையாள் சமையலறை செல்ல பின்னாடியே வந்த ஆதி தட்டில் வைத்தபடி ஒரு துண்டு கேக்கை நீட்டினான். மௌனமாக முகம் பாராது வாங்கி கொண்டவள் எதுவும் பேசவில்லை. சில நொடி கை கட்டி கொண்டு மௌனமாக நின்றபடி மலையாளின் செயல்களை வேடிக்கை பார்த்தான். ஓரவிழியால் உணர்ந்தவளும் ஏறெடுத்து பார்க்காது தவிக்க, நீ எதுவும் இழுத்து போட்டு சமைக்க வேண்டாம், எல்லாருக்கும் ஹோட்டல் ஆர்டர் பண்ணிக்கலாம் வெறுமையான குரலில் அறிவித்தான். பரவாயில்ல, என்னால சமைக்க முடியும் ஒட்டாத குரலில் வெட்டிவிட்டவள் காய்கறிகளை வெட்டும் அவள் வேலையையும் தொடர்ந்தாள். ஒரு வினாடி அழுத்தமான பார்வையில் முறைத்தவன் விறுவிறுவென சமையலறையில் இருந்து வெளியேறி போனான். சில நிமிடங்களுக்கு பிறகு உதவிக்கென பத்மா வந்தார். அன்று பத்மாவின் வீட்டில் இவள் பேசிய பின் யாருமே காரணமில்லாது வார இறுதி கொண்டாட்டம் என வருவதில்லை. இவளுக்கு சமைத்து போடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டுட்டு நீ என்ன செய்கிற? செல்ல கோபமாக சளைத்து கொண்டான். இப்ப எல்லாரும் விருந்தாலே வந்திருக்காங்க, கவனிக்க வேண்டியது என் பொறுப்பு தானே. அது மட்டும் இல்லாம என் அத்தையில விருது வாங்கியிருக்காங்க. பெருமையோடு பத்மாவின் தோளில் இடித்தவள் கிண்டல் செய்து சிரிக்க அவரும் உடன் சிரித்தார். ஆதியையும் இந்த சிரிப்பொலி வந்த தவள அவளை நோக்கி அலைப்பாயும் விழிகளை முயன்று கட்டுப்படுத்தி கொண்டான். வெகு நாட்களுக்கு பின் சிரிப்போடு கொண்டாட்டமாக இந்த நாள் இன்பமாக கழிந்தது இவர்களுக்கு. அன்று அலுவலகம் சென்று வந்த ஆதி ஒரு மாதிரி இடிந்து போய் வதங்கிய தோற்றமாக அமர்ந்திருந்தான்.
அதுவும் வெகு நேரமாக ஒரே இடத்தில் அமர்ந்திருக்க வழக்கம் போல் ஓர விலையால் கணவனை நோட்டமிடும் உமையாளுக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஆதியின் முகம் பார்க்கவே தாங்க முடியவில்லை. எதையோ சொல்ல முடியாத வேதனையை வலியோடு மென்று முழுங்க முயன்று கொண்டிருப்பவனை போன்று தெரிந்தான். உமையாளுக்கு அப்படியே ஓடிச் சென்று நெஞ்சோடு ஆறுதலாக அள்ளி அணைக்க அகம் துடித்தது. அவன் அருகே சென்று நெருங்கி நின்றவள் அதற்கு மேல் இயலாமையில் சிலையாக நின்றாள். ஆதி அவ்வளவு மன அழுத்தம் உளைச்சலில் இருந்த போதும் இவள் வாசம் இவள் அருகாமை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தான். ஆதியின் தவிப்புறும் பார்வை இவளை என்னவோ செய்ய, ஏதும் பிரச்சனையா? மென்மொழியில் மெல்ல விசாரித்தாள். பிரச்சனையா என்றால் ஆம் என்றோ இல்லை என்றோ இவனால் பிரித்தெரித்து உரைக்க முடியவில்லை. அதற்கு மேல் உளைச்சல் தாங்காது நாளைக்கு நந்தினி நினைவு நாள் பட்டென கூறினான். உமையாளின் முகத்தில் மெல்லியதாக ஒரு சோகம் மின்னலென வந்து போனதை தவிர வேறு எந்தவித மாற்றமும் இல்லை. நந்தினியின் நினைவால் தவிக்கிறான் போல் என்றே நினைத்தவள் தொந்தரவு செய்யாது விலகி போய் சட்டென தன் கரத்தை குறுக்கே நீட்டி தடுத்தான் ஆதி. உமையாளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வராததில் அவள் மனநிலை என்னவென்று கணிக்க முடியவில்லை கணவனால். நாளைக்கு அவளுக்கு வருஷாந்திர திதி சாஸ்திரம் கழிக்க நாங்க போகணும் என்றவன் சில வினாடிக்கு பின் போகட்டுமா என்றான் அமர்ந்தபடியே நிமிர்ந்து இவள் முகம் பார்த்து. இவன் அனுமதி வேண்டுகிறான் என்பதை உணராது மௌனமாக இருந்தவள் வாய்விட்டு கேட்டதும் சங்கடமாக உணர்ந்தாள். செய்யுங்க, நீங்க தானே கண்டிப்பா செய்யணும் என்றாள் உத்தரவு போல் உறுதியாக. அப்போது அவளுக்கு கணவன், இப்போது இவளுக்கு அல்லவா கணவன்? ஆதி அந்த எண்ணத்தில்தான் இவளிடம் கேட்டது. இவள் ஒரே ஒரு பதில் இவ்வளவு நேராக இருக்க இவன் மனபாரத்தை மொத்தமாக தூக்கி எறிந்திருக்க எதிரே இருப்பவளை இறுக்கி அணைக்கு கைகள் பரபரத்தது. விரல்களை கோர்த்து கைகளை கட்டுப்படுத்தி கொண்டவனின் உமையாளின் முகம் பார்த்தான். என்கிட்ட ஏன் இப்படி கேக்குறீங்க? கரகரத்த குரலில் வலியோடு வினவியவள், நந்தினியோட அடையாளத்தை நிலா கிட்ட இருந்து நான் மறைக்க நினைக்கல. என்னைக்கா இருந்தாலும் நிலா வளர்ந்த பிறகு இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற பக்குவமான வயசு வரும்போது அவளுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தான் ஆகணும். தெளிந்த உறுதியுடன் உரைத்தாள் உமையாள். ஒருவித நிம்மதி உருவமில்லாத அவள் பரவி சாந்தியடமச் செய்ய thanks என்றான் உள்ளார்ந்த குரலில் உமையாளின் முகம் பார்த்து. என்ன சொல்வதென்று தெரியாது சின்னதொரு இதழ் முறுவலில் கடந்து சென்றாள் பெண். அதிகாலையில் எல்லாம் மகளை கிளப்பி அவனும் கிளம்பியிருந்தான். உமையாள் மட்டும் வேண்டாம் என வீட்டிலே விட்டு சென்றான். உன்னால் முடியுமா, உன் விருப்பம் என்ன என்று ஒரு வார்த்தை கேட்டு அழைத்து இருக்கலாமோ? நான் நந்தினிக்கான இறுதி மரியாதைகள் சடங்கு சாஸ்திரங்களை மறுக்கவா போகிறான்? முகமாடாமல் நந்தினிக்கு அஞ்சலி செலுத்த தன்னாலும் இயலுமே. அதிகமாக ஆதி தன்னை தள்ளி வைக்கிறான் என மனதிற்குள்ளே குமரினாள்.
ஆதி இவள் வருந்தி விடுவாள் என்றெண்ணி விட்டு சென்றுதான் இவளை வருந்த வைத்தது. அஜய் இல்லாத ஹரணி மட்டும் சென்னையில் இருந்து வந்திருக்க ஆர்த்தி நவீனும் விடுமுறை எடுத்து வந்திருந்தனர். மகளோடு ஆதி வீட்டுக்கு வர ஹரணி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அப்படியே ஒதுங்கி போனாள். அனைவருக்குமே அன்று நந்தினி நினைவு மேலோங்கி இருந்தது. அனைவருமே கிளம்பிச் சென்றனர். மகளை மடியில் அமர்த்தி கொண்டு ஐயர் கூடிய சாஸ்திரங்களை முடித்து தீர்த்தக்கரையில் நீராடி வந்தான் ஆதி. சுதாகரும் கண்ணீர் நிறைய கனத்த மனதோடு செய்து முடிக்க அனைவரும் வீடு வந்து சேர்ந்தனர். ஆதி நந்தினியின் அறையிலே உடை மாற்றிவிட்டு படுத்துக்கொண்டான். பத்மாவும் மகள் நினைவிலே முடங்கிவிட ஆர்த்தி தான் நிலாவை கவனித்துக் கொண்டாள். ஆனபோதும் உறங்கும் நேரம் கண்களை கசக்கி உமையாலை தேடி அழுபவளை சமாளிக்க முடியவில்லை. நிலாசினி ஹரணியுடன் சேர்வதே இல்லை. ஹரணிக்கு வருத்தமாக இருந்த போதும் வெளிப்படுத்திக் கொள்ள முடியாது இருந்தாள். எல்லாம் உமையால் வந்த பிறகு இந்த மாற்றமென அவள் மீதும் கனன்று கொண்டிருந்தாள். மகள் முதல் நாள் மாலையே தன் கைக்கு வந்திருக்க ஆதி மறுநாள் காலையில் அலுவலகம் கிளம்பும் நேரம்தான் வீட்டுக்கு வந்தான். அறைக்கு வந்தவன் உமையாளின் முகம் பார்க்காது பரபரக்க கிளம்பி சென்று விட்டான். நந்தினி நினைவோடு உமையாளின் முகம் பார்க்கவே அவனால் இயலவில்லை. பெரிதும் சங்கடமாக உணர்ந்தான். அன்று அதீத அலைச்சலோடு வேலை முடிந்திருக்க சோர்வோடு வந்தமர்ந்தான் ஆதி. உமையாள் வந்து தேநீர் வைத்ததோடு ஒரு காகிதத்தையும் சத்தமில்லாமல் வைத்து சென்றாள். பார்க்கும் போதே ஏதோ வழக்கறிஞர் முத்திரையோடு வந்திருப்பது புரிந்தது. புருவங்கள் இரண்டும் யோசனையில் சுருங்க மனதிற்குள் சொல்ல முடியாத பயம் ஒன்று முளைத்து படபடக்கச் செய்தது. பொறுமையின்றி முடிந்த அளவிற்கு விரைந்து பிரித்தவன் வாசித்து பார்க்க அதிர்ந்தான். எதிரே கேள்வியாக இவனை பார்த்தபடி உமையாளும் அலைப்புறுதலோடுதான் நின்றிருந்தாள். ஒரு நொடி இவள் உணர்வுகளையும் உள்வாங்கியவன் அவளிடம் இந்த அறிவிப்பு கடிதத்தை நீட்டினான். வாங்கி படித்தவளுக்கு படபடப்பு அடங்கிய போதும் ஒரு கவலை, கணவன் இதை எவ்வாறு சமாளிக்கப் போகிறானோ என்று. உடனடியாக அலைபேசியை எடுத்தவன் சுதாகர் பத்மாவை வீட்டிற்கு வருமாறு அழைத்தான். ஹரணியும் வீட்டில் இருக்க என்னவோ ஏதோ என்ற எண்ணத்தில் அவளும் பெற்றோர்களோடு வந்திருந்தாள். அருகே இருக்கும் கோவில் வரைக்கும் நடைப்பயிற்சி போல் சென்று வந்த ரங்கராஜன் சரியாக இவர்கள் வரும் நேரம் வீட்டிற்கு வந்தான். சுதாகர் முன் வந்து கடிதத்தை நீட்டியவன், என்ன மாமா இது என்றான். நந்தினி இவர்கள் உணவகத்திற்காக வாங்கிய கடன், கடந்த 8 மாதங்களாக கட்டாத தவணத்தொகை, வாங்கிய அசல், அதற்கும் வட்டி என பல லட்சங்களில் வந்து நிற்கிறது கடன். வங்கியிலிருந்து அதற்கான தொகையை குறிப்பிட்ட தேதிக்குள் உடனடியாக கட்ட வேண்டும், இல்லையெனில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் வந்துள்ளது. அதிலும் கணவன் என இவன் பெயரை வைத்து நந்தினி வாங்கியிருக்க அவள் இல்லாத நிலையில் இப்போது இவனே பொறுப்பாகி நிற்கிறான்.
எல்லாம் என் தப்பு தான் ஆதி. நந்தினி இல்லாம ஹோட்டல் ரன் பண்ண முடியல. உடம்பு முடியாத உங்க அத்தையும் பார்த்துக்க வேண்டியது இருக்கு. ஹோட்டல்ல மூடி 8 மாசம் ஆகுது. லோன் கட்டாம விட்டதால தான் இவ்வளோ வந்துடுச்சுப்பா என்றார் குற்ற உணர்வுடன். சுதாருக்கு மூத்த மகள் இல்லாது கையில்லாதது போன்ற நிலை. நந்தினி நிழலில் இருந்தே பழகிவிட்டவருக்கு அவளின்றி தனித்து இயங்கவே முடியவில்லை. அவளின்றி 4 மாதத்திலே சமாளிக்க முடியாது. உணவக முதலீட்டிற்கு கடன் மீது கடன். அதிலும் பாதி நாட்கள் பத்மாவின் உடல்நிலை காரணமாக இடையில் மூடிவிட தினசரியில் இயங்கும் வேலையாட்கள் எல்லாம் திசைக்கு ஒன்றாக பறந்து போயினர். சுமையோடு சுமையும் கூடி வாடிக்கையாளர்களும் குறைந்துவிட கடனும் பெருகி சமாளிக்க முடியாது மொத்தமாக உணவகத்தை மூடிவிட்டார். நந்தினி இருந்திருந்தால் அனைத்தையும் சரி செய்திருப்பாள். அந்த நம்பிக்கையில்தான் அவளும் வங்கி கடன் வாங்கியிருப்பாள் என அனைவருக்கும் புரிகிறது. சுதாகர் இதே வீதியில் 4 வீடுகள் வாடகைக்கு விட்டிருக்க அந்த வருமானம்தான் இவர்கள் வைத்தியத்திற்கும் வாழ்வாதாரத்திற்கும் சரியாக இருக்கிறது. இப்போது நான் என்னதான் மாமா செய்யட்டும்? இயலாமையில் ஆதி கேட்க, இது நந்தினி வாங்கின லோன் தானே, பின்ன யார் கட்டுவா? ஹரணி முன்னே வந்தாள். ஆனால் அது உங்க ஹோட்டலுக்காக வாங்கின கடன் தானே ஹரணி? ஆதி கேட்க, அப்போ நந்தினிக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றியா? எங்களை பிரிச்சு பாக்குறதானே? வெடுக்குன்னு கேட்டாள். இல்ல, என்கிட்ட இவ்வளோ பணம் இல்லைன்னு சொல்றேன். இப்போதான் நிலா பிறந்தனால பெருசா செலிப்ரேட் பண்ணேன். என்கிட்ட காசு இருந்தாலும் நான் செய்ய மாட்டேனா? ஆதி தன் நிலைமையில் உரைக்க, இங்க மட்டும் என்ன இருக்கு? எங்க அம்மா ட்ரீட்மெண்ட்டுக்கே எல்லாம் சரியா போயிடுது. இவங்க கஷ்டம் உனக்கு தெரியுதானே? ஹரணியும் மறுப்பதற்கான காரணங்களை அடுக்கினாள். அப்போ கடையை வித்துட்டு கடனை கட்டிடுவோம். ஆதி சட்டென ஒரு யோசனையில் உரைக்க, அதெல்லாம் முடியாது, என்னால ஒத்துக்க முடியாது. மெயின்ல இருக்கிற கடை பின்னாடி நல்லா விலை போகிற இடம் அது. அதற்கும் பிடிவாதமாக தடை போட்டாள் ஹரணி. அப்ப நீயே முழுசா வச்சுக்கோ ஹரணி, உன் பொறுப்புல எடுத்துக்கோ. மாற்று வழிக்கு வர என்னால எப்படி முடியும்? அஜய் யூஎஸ் போற மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் மந்த் எப்ப வேணாலும் கிளம்பிடுவோம் வெடுக்குன்னு உரைத்தாள். ஆதி ஓய்ந்து போனான். எப்படி பேசினாலும் முட்டுக்கட்டை போடுகிறாள். இவனே பொறுப்பு, இவன் தனக்கே பாரமென இறங்கி வைத்திருக்க தலைவலியாக உணர்ந்தான் ஆதி. சரி, அப்படின்னா மொத்தமா ஆதிக்கே ஹோட்டலை கொடுத்துருங்க மச்சான், அவ எப்படியாவது சரி செஞ்சுப்பான். அதுவரையிலும் வேடிக்கை பார்த்திருந்த ரங்கராஜன் இடையில் வந்தார். அவ்வளவுதான், ஹரிணி பொங்கியே விட்டாள். அதென்ன, நந்தினி வேண்டாம், அவ பொருள் எதுவும் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப மட்டும் அவ சொத்து வேணுமாக்கும்? கொதிப்போடு குதித்தாள். ஹரிணி, நாங்க ஒன்னும் ஆசையில கேட்கல, இந்த லோன் க்ளோஸ் பண்ணத்தான் கேட்கிறோம். ஆதியின் தந்தை பொறுமையாக விளக்க கூற முயன்றார். ஆனால் ஹரிணிக்கோ தன் பங்கு தன் உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என அடமாக நின்றாள். சுதாகருக்கும் பத்மாவிற்கும் சங்கடமாக இருந்தது. பெரியவரை எதிர்த்து பேசாத என அடக்க முயன்றாலும் கேட்கவில்லையே இவள்.
அது எப்படி முடியுமாமா? நந்தினி மட்டும்தான் இந்த வீட்டில் பிறந்திருக்காளா? நானும் இந்த வீட்டு பொண்ணு தானே, எனக்கும் அதுல ஷேர் இருக்குல்ல. ஹரிணி நியாயம் கேட்க, அப்ப கடன்லையும் பாதி ஷேர் எடுத்துக்கோ என்றபடி ஆதியும் முன் வந்து நின்றான். நந்தினி வாங்கின லோனுக்கு அதுவும் உன் மனைவியா வாங்கினதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? ஹரிணி சீர, அப்புறம் நான் மட்டும் எப்படி பொறுப்பாவேன்? அதுவும் உங்க பிசினஸ்க்காக வாங்கின லோனுக்கு நியாயம் கேட்டான் அத்தை மகன். அப்போ எங்க அக்கா உனக்கு யாரோவா? இவள் கேட்க ஆதிக்கு சுருக்கென தைத்தது. ஓய்ந்து போய் தலைவலியோடு நெற்றியை தடவி கொண்டவனுக்கு அதற்கு மேல் இவளிடம் பேசவே முடியவில்லை. அவ்விடமே ஒரு நொடி பெரும் நிபஸ்தத்தில் ஆளுகையில் இருந்தது. ஒரு ஓரம் அனைத்தையும் வேடிக்கை பார்த்தபடி ஊமையாக நின்ற உமையாளை ஒரு பார்வையில் உரசிய ஹரணி, என் அக்கா இருந்திருந்தா அவளை இப்படித்தான் கடன்ல கஷ்டத்துல கைவிட்டிருந்திருப்பியா நீ என்றால் ஆற்றாமையில் நந்தினியே கண்முன் வந்து கேட்பது போலிருக்க ஆதி செயலற்று நின்றான். அவ இல்லைனாலும் உடனே உன் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டில்ல, ஆட்டி வைக்க புதுசா ஆள் வரவும் நீ ரொம்ப மாறிட்ட ஆதி. கனல் விழிகளாலே உமையாலை எரித்தபடி ஆதியை குறைபாடினாள் ஹரிணி. ஆதி மறுத்து எதுவுமே பேசாது மௌனமாக நிற்க உமையாளுக்கு மனம் விட்டு போனது. தொண்டையை செருமி குரலை உயர்த்திய ரங்கராஜன், போதுமா, என் பிள்ளைகளை பேசின வரைக்கும் போதும் என சின்னவளை ஒரு வார்த்தையில் அடக்கினார். சுதாகரை நோக்கி திரும்பி, நீங்க தான் யோசிச்சு சொல்லணும் மச்சான். ஆதிக்கு ஹோட்டலை எழுதி கொடுத்தா இந்த கடனையும் அவன் ஏத்துப்பான், இல்ல உங்க வசதிப்படி பார்த்துக்கோங்க என முடிவாக உரைத்தார். ஆதி தலைவலியோடு அசையாது நிற்க சுதாகர் எதுவுமே பேசவில்லை. அனைத்திற்கும் தலையாட்டி விட்டு யோசனையோடு மனைவி மகளோடு அங்கிருந்து கிளம்பினார். நன்றி.